சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று மதுரை மாநாட்டில் TVK தலைவர் விஜய் அவர்கள் தலைமையில இரண்டாவது மாநில மாநாடு நடக்க இருக்கு. இந்த மாநாடு நடைபெறும் போது கடைசி நேரத்துல ஒரு அசம்பாவிதம் நடந்ததுனால TVK தலைவர் விஜய் அவர்களும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் கடைசி நேரத்துல தன்னோட ரூட்டை மாத்திருக்காங்க, தன்னோட பிளானை மாத்திருக்காங்க. நேற்று 100 அடி இருந்த கொடிக்கம்போ எதிர்பாராத விதமா கீழே விழுந்ததுக்கு அப்புறமா இன்னைக்கு TVK தலைவர் விஜய் அவர்கள் பேச போற அந்த மேடைக்கு பக்கத்திலேயே ஒரு தற்காலிகமான ஒரு கொடிக்கம்பம் அமைச்சு அந்த கொடிக்கம்பத்துலதான் விஜய் அவர்கள் கொடியேற்றுவாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மாநாடு தொடங்கினதுக்கு அப்புறமா 100 அடி உள்ள ஒரு கொடிக்கம்பத்துல ஒரு பிரம்மாண்ட விதமாக ஒரு கொடி ஏத்தி மாநாடு தொடக்கணும் அப்படின்னு விஜய் அவர்கள் திட்டமிட்டிருந்தாரு. அதுக்காக கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு 5 அடிக்கு குழியை தோண்டி ஒரு சிமெண்ட் கலவெல்லாம் போட்டு ஒரு உறுதியோட ஒரு 100 அடிக்கு கொடிக்கம்பம் இருக்கணும் அப்படின்னு திட்டமிடப்பட்டது. கடந்த விக்கிரவாண்டி மாநாட்டுல கூட இதே மாதிரி ஒரு கொடிக்கம்பம் அமைக்கப்பட்டு விஜய் அவர்களால ரிமோட் கண்ட்ரோல் மூலியமா அந்த கொடி ஏற்றப்பட்டது. அதுக்காக அந்த நில உரிமையாளர்கிட்ட முன்பணமா ஒரு 50,000 ரூபாய் கொடுத்து மாசம் மாசம் 5,000 ரூபாய் கொடுக்கப்பட்டே வருது. இது ஒரு 5 வருஷ கான்ட்ராக்ட் மாதிரி TVK அவர்கள் வந்து இந்த விவசாயிகளிடம் போட்டிருக்காங்க. அதே வகையில தான் இந்த மதுரை மாநாட்டுக்காகவும் அந்த கொடிக்கம்பம் ஒரு ஒப்பந்த முறையில விவசாயிகளிடம் போடப்பட்டது. மாநாடு முடிந்தவுடனே இதையும் அகற்றாம அடுத்த சில ஆண்டுகளுக்காக இந்த கொடிக்கம்பம் இருக்கணும் அப்படின்னு திட்டமிடப்பட்டது. இந்த நிலையில தான் விஜய் அவர்கள் பேச போற அந்த மேடைக்கு பக்கத்துல ஒரு தற்காலிகமான கொடிக்கம்பம் அமைச்சு அந்த கொடிக்கம்பத்துல விஜய் அவர்கள் கொடியேற்றுவார் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த மாநாடு நடைபெற இந்த நிலையில நேற்று கொடிக்கம்பம் விழுந்தது மட்டும் இல்லாம நேற்று அவங்க பிக்ஸ் பண்ணி வச்சிருந்த ஒரு போக்கஸ் லைட்டும் கீழே வந்து உடைஞ்சதான். இது கொஞ்சம் அசம்பாவிதமா பார்க்கப்பட்டாலும் பல பேர் இதை திருஷ்டி கழிஞ்சதா தான் சொல்றாங்க. மேலும் பல லட்சம் மக்கள் இன்று இங்க வர்ற நேரத்துல காலையில உணவு விநியோகமும் அங்க சரியா இல்ல அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு 3 கரண்டி ஒரு குஸ்காவோ ஒரு தயிர் சாதமோ ஒரு சாம்பார் சாதமோ கூட 70 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னு பொதுமக்கள் ரொம்ப கோபத்தோட தான் சொல்றாங்க. மேலும் அங்க கழிப்பறை வசதிகள் சரியா இல்ல அப்படின்னு சில குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருக்கு. இத்தனை லட்சம் மக்கள் வரக்கூடிய இந்த மாநாட்டை ரொம்ப சிறப்பாகவே நடத்தணும் அப்படின்னு விஜய் அவர்களும் புஸ்ஸி ஆனந்தும் திட்டமிட்டு இருக்கிற நிலையில சில இடர்பாடுகள் வந்துகிட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நேற்று கொடிக்கம்பம் விழுந்ததுக்கு அப்புறமா விஜய் அவர்கள் ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டாராம். என்ன அப்படின்னு புஸ்ஸி ஆனந்த கூப்பிட்டு என்ன பண்ணலாம், இப்ப உடனே தற்காலிக நடவடிக்கை என்ன எடுக்கலாம் அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறமா இப்ப உடனடியாக 100 அடிக்கு கொடிக்கம்பம் நடுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்ல, அதுக்கு நேரமும் கிடையாது, ஏன்னா நாளைக்கு மாநாடு இருக்கு, அதனால நம்ம பசங்க கிட்ட சொல்லி தற்காலிகமா ஒரு கொடிக்கம்பம் அமைக்கலாம் அப்படின்னு திட்டமிட்டு இருக்காங்க புஸ்ஸி ஆனந்த். உடனே விஜய் அவர்களும் சரின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மாநாட்டுக்கு வந்த உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகளே அந்த கொடிக்கம்பம் கீழே விழுற வீடியோக்களை எடுத்து ஊடகங்களுக்கு கொடுத்தது இப்படி, அது யார் கொடுத்தா அப்படின்னு விஜய் அவர்கள் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட கேட்டுக்கிட்டாரு அப்படின்னு நமக்கு தகவல்கள் வருது. அது மட்டும் இல்லாம ஆதவ் அர்ஜுனாவும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் மாநாடை எந்தவித இடர்பாடுகளும் இல்லாம கடைசி நேரத்துல சிறப்பாக நடத்தணும் அப்படின்னு திட்டமிட்டுக்கிட்டு வராங்க. தொடர்ந்து 600 ஏக்கர்ல நடைபெற இந்த மாநாட்டுக்கு 3 பார்க்கிங் வசதியும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 3 பார்க்கிங் வசதிகள் இருந்தாலும் ஏகப்பட்ட வண்டிகள் வர்றதுனால அந்த பார்க்கிங் கிட்டத்தட்ட இப்பவே ஃபுல் ஆயிருச்சுன்னு தான் மக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கு மேல அங்க மாநாட்டுக்கு வர்ற வண்டிகள் எல்லாருமே வெளி நிப்பாட்டிட்டோ இல்ல அந்த டோல்கேட்டுக்கு முன்னாடியோ தான் நிப்பாட்டிட்டு வர்ற மாதிரி இருக்கு அப்படின்னு ஒரு சூழல் இருக்கிறதா தான் சொல்லப்படுது. கடைசி நேரத்துல கொடிக்கம்பம் எப்படி கீழே விழுந்தது அப்படின்னு நம்ம விசாரிச்சு பார்க்கும்போது அந்த கொடி ஏற்றி கொண்டிருக்கும் போது அந்த கிரேனுடன் இருந்த பெல்ட் வந்து அந்த கடைசி நேரத்துல அருந்து விழுந்ததுனால இந்த கொடிக்கம்பம் கீழே விழுந்ததா சொல்லப்படுது. மேலும் கீழே இருந்து இருக்கக்கூடிய அந்த பேஸ்மெண்டோட கொடிக்கம்பத்தை இணைக்கிற அந்த போல்ட் வந்து சரியா நிறுவப்படல, அதனாலயோ அந்த கிரேனோட பெல்ட் கடைசி நேரத்துல அருந்து விழுந்ததுனாலயோ அந்த கொடிக்கம்பம் கீழே விழுந்ததா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் விஜய் கிட்ட விளக்கம் கொடுத்தாரு. இந்த மக்களோட இந்த குறைபாடுகள் மட்டும் இல்லாம மாநாட்டுல நீங்களோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அங்க போயிருந்தாங்க அப்படின்னா அங்க என்னென்னலாம் குறைபாடுகள் இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க அப்படிங்கறத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.